வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது கள ஆய்வு கூட்டம் அதிமுக சார்பில் மாவட்டம் தோறும் நடைபெற்று கொண்டிருந்தது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக என்ன பொசிஷன் ஒவ்வொரு சட்டமன்றமும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் மற்றபடி இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கிறதுன்னு மென்னியை பிடிச்சி பார்க்கறது, வேற ஒன்றும் கிடையாது. இதுதான் கள ஆய்வு கூட்டம். இந்த கள ஆய்வு கூட்டம் நெல்லை, கன்னியாகுமரி, கும்பகோணம், தஞ்சாவூர், மதுரை, முந்தா நாள் கோயம்புத்தூர் வரிசையாக நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்புறம் சேலத்தில் நடக்கக்கூடிய ஒரு சூழல்ல இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாலே டேட்டு கொடுத்தார், 26 எடப்பாடி சேலத்துல கள ஆய்வு கூட்டம் தன்னுடைய தலைமையின் கீழ். எப்பா நீங்க யாரும் வராதீங்க, பெரிய அமைச்சர் யாரும் வராதீங்க, திண்டுக்கல் சீனிவாசன், வேலுமணி, மற்றபடி கேபி யாருமே வராதீங்கப்பா சொல்லிட்டு நான் மட்டும் நடத்துறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்தில் அதையும் தள்ளி வச்சுட்டார். ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை 3 மணிக்கு கள ஆய்வு கூட்டம் எடப்பாடி தலைமையில மட்டும்தான். அது டோக்கன் போட்டிருக்காங்க. டோக்கனை போட்டு யார் யார் வந்து அந்த டோக்கனோட வர்றாங்களோ அவங்க மட்டும்தான், வேற யாருக்கும் அனுமதி இல்லை. ஏன்னு கேட்டா அப்பதான் வந்து அடிதடி சண்டையெல்லாம் இருக்காது. கோயம்புத்தூர்ல நடந்தது முந்தா நாள் வேலுமணி தலைமையில், அங்கேயும் வந்து பயங்கரமான அடிதடி சண்டைகள் தள்ளும் முள்ளு. மற்றபடி கும்பகோணத்திலும் நடந்தது, நெல்லையிலும் நடந்தது, கன்னியாகுமரி நடந்தது, தஞ்சாவூர்ல நடந்தது, எல்லாம் அங்கங்க நடந்தாலுமே மதுரையில நடந்தது. ஏகப்பட்ட இடத்துல ஒரு 6-7 இடத்துக்கு மேல நடந்துமே கூட தொண்டர்களுடைய அந்த கேள்விகளுக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. அதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதாவது தொண்டர்கள் தாங்க முக்கியம். எந்த ஒரு கட்சியாக இருக்கட்டும் தொண்டர்கள் தான் முக்கியம். பாமக பாருங்க, தொண்டர்களை மதிக்கவே இல்லை. அந்த கட்சி எங்க இருக்குதுன்னே தெரியல. அது மாதிரி ஒவ்வொரு கட்சியுமே சீமான் பாருங்க, தொண்டர்களை மதிக்கவில்லை. இன்னைக்கு கட்சி சின்ன பின்னமா அப்படி செதஞ்சு உடஞ்சுக்கிட்டு இருக்கு. சீமானை பொறுத்த வரைக்கும் நாத்தாக்கால என்ன சொல்றாங்க, எங்கள் பேச்சை அவர்கள் கேட்கவில்லை. தலைவர்னு எதுக்கு இருக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க செயற்குழு பொதுக்குழுன்னு கூட்டுறீங்க, நீங்க வாட்டு பண்ணிட்டு நீங்க வாட்டுக்கு பொண்டாட்டி பிள்ளைய வச்சு அரசியல் கொண்டு போக வேண்டியதானே. இதுதான் வந்து சீமான் கட்சியிலிருந்தும் எழக்கூடிய குரல், பாமகவிலும் எழக்கூடிய குரல். இன்னைக்கு அதிமுகவிலும் அந்த குரல் எழும்பிடுச்சு. கோவையில பயங்கரமான தக்கம் தகராறு, மதுரையிலும் அதே மாதிரிதான், கும்பகோணம், அப்புறம் கன்னியாகுமரி, நெல்லை, எங்கமே எல்லா இடத்துலயும் ஒரே கேள்வி. டோட்டலா என்ன கேட்கறாங்கன்னா, நிர்வாகிகளை கூட்டுறீங்க, மாவட்ட செயலாளரை கூட்டுறீங்க, மற்றபடி வந்து செயற்குழு உறுப்பினரை கூட்டுறீங்க, மற்றபடி வந்து மாஜி அமைச்சர்கள், முன்னாள் தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து நீங்க வாட்டுக்கு பேசி நீங்க வாட்டுக்கு போயிடுறீங்க. எங்களுடைய கருத்து என்ன கேட்குறீங்க? அப்புறம் தோத்து போனா கருத்து கேட்பீங்களா இல்லையா? என்னப்பா இந்த தோத்து போச்சு அப்படின்னு. அப்ப தோக்கிறதுக்கு முன்னாடி எங்க கருத்தை கேளுங்க. அதைத்தான் வந்து அதிமுக நிர்வாகிகள் ஒவ்வொரு கள ஆய்வுலையும் சொல்றாங்க. ஆனால் அது ஏற்பதாக இல்லை. ஒரே வார்த்தை திண்டுக்கல் சீனிவாசன் அன்னைக்கு சொன்னாரு, ஆமா 20 சீட்டுக்கு 20 சீட்டும் மற்றபடி 100 கோடியும் ஒவ்வொரு கட்சியும் கேட்கறாங்க அப்படின்னாரு. அப்புறம் அது அடிப்படையில வந்து ஏப்பா இந்த மாதிரிலாம் பேசிட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படிப்பா அப்படின்னு சொல்லி எடப்பாடி கண்டிஷன் போட்டாரு. அப்புறம் திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லிட்டார், நீ எங்கேயும் போக வேணாம்ப்பா, நீ வீட்லயே கடா அப்படின்னு போட்டு அவரு ஸ்டாப் பண்ணிட்டாரு. அதன் அடிப்படையில் சேலத்தில் நடக்கக்கூடிய கூட்டத்துக்கு யாருமே வரக்கூடாது அப்படின்ட்டாரு. கோயம்புத்தூர்ல அதே மாதிரி பிரச்சனை. இப்ப இருக்கக்கூடிய சமயத்தை என்ன ஆகும்? தொண்டர்கள் மதிக்கப்படவில்லை அப்படிங்கிறப்ப அங்க என்ன வேலை இருக்கு? ஒண்ணுமே இல்லை. அதனால வந்து இப்ப அது சம்பந்தப்பட்ட வகையில வந்து வரக்கூடிய 15/12/2024 சென்னை வானகரத்துல செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம். ஆமா, அடிக்கடி நடத்தப்பட வேண்டிய கூட்டம் நடத்துறாங்க. வருஷத்துக்கு ஒரு 2 தடவை எப்படி நடத்த வேண்டிய ஒரு சட்ட ரீதி இருக்கு, நடத்துறாங்க. அதுல எந்த அளவுக்கு அடிதடி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. அதுவும் வந்து அந்த 15/12/2020 நடக்கக்கூடிய சென்னை வானகரத்தில் நடக்கக்கூடிய அதிமுகவுடைய பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துல ஃபுல்லா எல்லாத்துக்குமே அழைப்புதல். அந்த அழைப்புதல் இருந்தவங்க மட்டும்தான் உள்ள நுழையுமா, வேற யாரும் நுழையக்கூடாதான். அதிகப்படியான ஒரு தொண்டர்கள், அதிகப்படியான ஒரு நிர்வாகிகள் யாருமே நுழையக்கூடாது. அப்படிங்கிற சமயத்தை என்ன ஆகும்? கூட்டம் அமைதியா நடக்கும். பட் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? சும்மா செயற்குழு கூட்டத்தையும் பொதுக்குழு கூட்டத்தையும் போட்டு என்ன பண்றது? எடப்பாடிக்கே வந்து அங்க மதிப்பில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு. திண்டுக்கல் சீனிவாசன் வாயிலே வந்தாச்சு. KP Munusamy ஒத்துக்கிட்டாரு. 2026 அதிமுகவிற்கு வாழ்வா சாவா முடிஞ்சு போச்சு. இதுக்கு இடையில வந்து விஜய் கட்சி சொல்லிட்டாங்க, நாங்கள் அதிமுகவோட கூட்டணி சேர மாட்டோம் அப்படி. இருந்தாலுமே கூட பாஜகவும் இது இப்ப தவெகவும் அந்த அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கா இல்லையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க ஒரு வெற்றிடமா தான் நினைச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். பாஜகவும் தவெகவும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதிமுக ஒரு கட்சியே இல்லப்பா, அது வெற்றிடமா இருக்கு. அந்த வெற்றிடத்தை எவ்வாறு பூர்த்தி செய்வது? அதுல வந்து இன்னைக்கு பாஜகவும் தவெகவும் யார் வெற்றி பெற போகிறார்கள் அப்படிங்கிறது தெரியல. அதன் அடிப்படையில வந்து அவர்களுடைய ஒரு போட்டி அப்படி போயிட்டு இருக்கு. இப்போ வந்து இவரு எடப்பாடி வந்து கூட்ட போறார் 15/12/2024 பொதுக்குழு சம்பந்தப்பட்ட மற்ற எல்லாரும் வந்துருங்க அப்படின்னு. அழைப்புதலை கொடுத்து கூப்பிட்டு என்ன பண்ண முடியும்? அப்படியே கூப்பிட்டாலும் அப்புறம் அன்னைக்கு ஓபிஎஸ் வாட்டர் பாட்டில் அடிச்ச மாதிரி அப்படி ஒரு தகராறு வராது அப்படிங்கிறது என்ன நிச்சயம் இருக்கு? அப்படிப்பட்ட ஒரு விஷயம் தான் எங்க பார்த்தா நடந்துட்டு இருக்கு. இங்கு ஒரு கலாய்வு கூட்டம் நடக்காவிட்டாலும் கூட எந்தெந்த நிர்வாகிகள் எவ்வாறு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அதன் அடிப்படையில ஒரு ஒரு ஆய்வு நடத்தினாலுமே கூட கீழே இருக்கக்கூடிய ஒரு தொண்டர் மற்றபடி வந்து இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கலந்துக்கக்கூடிய சமயத்துல தான் அந்த ஒரு பொதுக்குழுவாக இருக்கட்டும், கள ஆய்வு கூட்டமாக இருக்கட்டும், அது வெற்றி அடையும். இருக்கக்கூடிய அந்த அடிமட்ட தொண்டனுக்கு வந்து ஒரு மதிப்பளிக்க வேண்டும். அதுல வர ஜெயக்குமார் இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி பேட்டி கொடுத்திருக்கிறார். அதாவது டிடிவி, ஓபிஎஸ், மற்றபடி சசிகலாவை தவிர மற்ற எல்லாத்தையும் சேர்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அது வந்து எடப்பாடி தான் முடிவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குண்டை இன்னைக்கு போட்டிருக்காரு. ஆனா எடப்பாடியை பொறுத்தவரை நீக்கணவங்க நீக்கணவங்க தான், யாரையுமே நாங்க சேர்க்க மாட்டோம். சேர்க்க மாட்டோம்னா அவர் கட்சி எப்படி வளரும், ஓட்டு எப்படி உங்களுக்கு வரும் பாப்பான். அவன் ஒரு 10 பேரை கூட்டிட்டு போயிட்டே இருப்பான், அதை பார்த்து இன்னொரு 10 பேர் போவான், முடிஞ்சு போச்சு, இப்ப கட்சி காலி தான். இதற்கிடையில இரட்டை இலை சின்னம் வந்து அதற்கு ஒதுக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு அது ஒரு கோர்ட்ல கேஸு போயிட்டு இருக்கு. அதாவது வந்து திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி அவர் வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்கிறார். 2017 22 2022 வரைக்கும் தேர்தல் ஆணையத்துல புகார் செஞ்சேன். உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை இரட்டை இலை சின்னம் ஏடிஎம்கேக்கு வழங்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டு நான் வந்து மனு கொடுத்திருந்தேன். அது ஏற்றுக்கொள்ளவே இல்லை தேர்தல் ஆணையம். அதனால வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்கன்னு சொல்லி போட்டு சென்னை ஹைகோர்ட்ல திண்டுக்கல் சூரியமூர்த்தி வந்து வழக்கு தொடர்ந்திருக்காரு. இன்னைக்கு வந்து அது சென்னை ஹைகோர்ட்ல நீதிபதி விசாரிக்கக்கூடிய சமயத்துல தேர்தல் ஆணையம் பதில் சொல்லியிருக்கு. ஒன்னும் ஒரு வாரம் எங்களுக்கு டைம் கொடுங்க, ஒரு வாரத்துக்குள்ள இரட்டை இலை சின்னம் எடப்பாடி இருக்கா இல்லையா அப்படிங்கிற நாங்க முடிவை சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லி போட்டு அது ஒரு குண்டு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. மற்றபடி தொண்டர் சம்பந்தப்பட்ட வகையில அடிதடி, தள்ளு முள்ளு என்ன பிரச்சனை. இந்த அன்னைக்கு நடந்த ஒரு கூட்டத்துல வந்து ஒரு லேடிஸை வந்து பிடிச்சி தள்ளி அவங்களே தள்ளி விட்டுருக்காங்க. தள்ளி விட்ட வகையில பல்லு உடைஞ்சிருக்கு. அதிமுக ஒரு பெண் நிர்வாகி பல்லு உடைஞ்சிருக்கு. மற்றபடி ஏகப்பட்டவர் அவர்களுக்கு அவர்களே அடித்து கொண்டார்கள். இப்படிலாம் இருக்கக்கூடிய சமயத்துல வரக்கூடிய 2026 சட்டமன்றத்தில் எவ்வாறு வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கத்தாங்க செஞ்சாங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி கட்சிக்கு வச்சு தகராறு இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்குலாம் ஒரு தகராறு அப்படிங்கிறப்ப என்ன இருக்க போகுது? இதுக்கெல்லாம் என்ன காரணம்? தொண்டர்களை மதிக்காததுதான். அதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். தொண்டர்களை மதிக்கிறது இல்லை. எடப்பாடிட்டு சொன்னோம்னா, அப்பா நீங்க பேசுறதான் கேட்கக்கூடாது, தலைமை சொல்றதான் எடுக்கணும். அப்புறம் தொண்டர்களை எதுக்கு கூப்பிடுறீங்க? நீங்களா உட்காந்து தலைமையகத்தில் ராயப்பேட்டையில உட்காந்து முடிவு எடுத்துட்டு போக வேண்டியதானே? அது ஒரு கேள்வி. அவங்க என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு சென்னை, இது இது குமரி, கன்னியாகுமரி, இது நெல்லை, குமரி மாவட்டம், மற்ற மதுரை, அங்கங்க கோவையில நடந்த அத்தனை கள ஆய்வு கூட்டத்திலையும் தொண்டர்கள் என்ன சொல்லிட்டாங்க? எங்களை பேச விடுங்க அப்படிங்கிறாங்க.
பேச விடுறதே கிடையாது. இவங்க வாட்டு மைக்கை பிடிச்சி அப்படியே போயிடுறாங்க. திண்டுக்கல் சீனிவாசன், கேபி முனுசாமி, வேலுமணி, தங்கமணின்னு போயிடுறீங்க. Right, okay. தொண்டர்கள் பேசினா தாங்க அங்க வந்து அந்த கட்சி நிலைக்கும். தொண்டர்களை பேச விடணும். அப்பதான் வந்து அவங்க பலவிதமான கருத்துக்களை சொல்லுவாங்க. அந்த கருத்துக்களை கேட்க முடியாத கட்சி கட்டாயமாக நிலைக்காது. ஆமா, பத்தாவதுக்கு திண்டுக்கல் சூரியமூர்த்தி வர சென்னை ஹைகோர்ட்ல அது வேற போட்டிருக்காரு. இரட்டை இலை வந்து அதிமுக உண்டா இல்லையாங்கிற ஒரு விஷயம் ஒரு வாரத்துல தெரிஞ்சு அந்த வழக்கை வந்து டிசம்பர் 2ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்கிறாங்க. டிசம்பர் 2ஆம் தேதி தெரியும் இரட்டை இலை வந்து அதிமுக இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயம். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமயத்துல எடப்பாடியினுடைய நிலைமை வந்து ரொம்ப தரிகடத்துவமா இருக்கு. அதே நேரத்துல வந்து தொண்டர்களை மதிக்காத எந்த கட்சியும் நிலைத்ததாக சரித்திரமே கிடையாது. அதனால அதிமுகவை பொறுத்தவரை எடப்பாடி வந்து மனம் மாற வேண்டும். அவன் நாங்க சொல்றதுதான் கேட்கணும் அப்படின்னா எந்த ஒரு தொண்டருமே நிக்க மாட்டான். இருப்பான், அதிமுகங்கிற பேச்சை குத்தி இருப்பான். தேர்தல் வர்றப்ப இன்னொரு துட்டை வாங்கிட்டு இல்ல அவனே மானசீகமா குத்திட்டு போயிட்டே இருப்பான். அப்படிங்கிறப்ப இந்த அதிமுகங்கிறது எப்படி ஜெயிக்கும்? ஜெயிக்க வாய்ப்பு கிடையாது. தவெக பாஜக ரெடியா இருக்கிறாங்க முதல்ல சொன்ன மாதிரி. ஆமா, அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மிகப்பெரிய ஓட்டை, வெற்றிடம், அந்த கட்சி இல்லைங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த வெற்றிடத்தை நாம் எவ்வாறு பூர்த்தி செய்வது? தவெகவும் அதிமுக, இது தவெகவும் பாஜகவும் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பலவிதமான ஒரு எதிர்ப்புகள் இடைதான் இன்னைக்கு எடப்பாடியோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. குறிப்பாக அதிமுகவினுடைய எதிர்காலம் அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய ஒரு சூழல். பார்ப்போம் 2026க்குள்ள எப்படியெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஒன்றாக சேரவே விடமாட்டோம், விளக்கியவர்கள் விளக்கியவர் தான் அப்படிங்கிறப்ப அந்த கட்சி எப்படி முன்னேறும்? அதே நேரத்தை தொண்டர்களுக்கு மதிப்பில்லை, அவர்கள் பேசவே கூடாது, அந்த கட்சி எப்படி முன்னேறும்? பத்தாவது தவெக பாஜக அப்படி கரெக்டா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமா, என்னைக்குடா அதிமுகல அப்படியே ஜக ஜகன்னு அப்படியே ஒன்றும் நாலா அஞ்சா உடஞ்சி சின்ன பின்னமாகும், நம்ம பஞ்சா போய் அந்த இடத்துல உட்காந்துடலாம் அப்படின்னு அவங்க வேற பார்த்துட்டு இருக்காங்க. ஆமா, பயங்கரமான மிகப்பெரிய ஒரு சிக்கலின், சேமியா சிக்கலின் இடையில தான் வந்து இன்னைக்கு எடப்பாடி மாட்டிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் பகிரங்கமான ஒன்று. அது எப்படியெல்லாம் எடுக்க போகிறார் என்பது காலம் பதில் சொல்லும். கட்டாயமாக நாம் பார்க்கத்தான் போகின்றோம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.